அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்கிறது தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். இதற்கு முன்னோட்டமாக ஒரு பகுதி போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ராசி விருட்சகம். 85% யோகம். ஒரு சாக்குக்கு 2-3 சாக்கு எடுத்து வச்சுக்கோங்க அள்ளுறதுக்கு. விருட்சகம் என்பது 12 11 10 9 8. காலபுருஷருக்கு 8 கூடியவர். வெற்றி கொடி, எவரெஸ்டில் போய் அந்த இமயமலையில் போய் கொடியை நட்டிட்டு வந்தால் அது மாதிரி வெற்றி கொடி நட்டக்கூடிய காலம் இந்த தமிழ் புத்தாண்டு காலம். வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். 9 கூடிய சந்திரன் ஆட்சி, மிகப்பெரிய யோகம். தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இறந்திருந்தார்களேயானால் அவர்களுடைய இடங்களுக்கு சென்று நீங்கள் அவர்களை வழிபடுங்கள். அவர்களுடைய சமாதிக்கு செல்லுங்கள். சமாதி இருந்தால் சமாதி சென்று கும்பிடுங்கள். இறந்திருந்தால், உயிரோடு இருந்தால் காலில் விழுந்து கும்பிடுங்கள். அவர் ஒவ்வொரு வார்த்தையும் ஆசீர்வாதையும் உங்களுடைய வாழ்க்கையில் தூக்கிவிடும். எனவே தினசரி வெளியே போகும்போது அப்பா அம்மா இருந்தாங்கன்னா நிப்பாட்டி காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போங்க. அவர்கள் கொடுக்குற ஆசீர்வாதம் உங்களை எங்கேயோ கொண்டு சேர்த்து விடும். கடவுளுக்கு அப்பா அம்மா கிடையாது. அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். தொழில் ஸ்தானாதிபதி உச்சம். சிம்மத்துக்குரிய சூரிய பகவான் தொழில் ஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருக்காரு. குரு அவரை பார்க்காரு. உங்களுக்கு இதை விட வேறு என்ன வேணும் தொழிலில்? கண் பற்றும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அவ்வளோ யோகக்காரன் நீங்கள். அடுத்து சுகஸ்தானத்தில் சுக்கிரன். நல்ல நகை நட்டு வீடு வாசல் எல்லாம் கிடைக்கும். பங்களா கட்டுவீங்க. பெண் வர்க்கத்துக்காரர்களுடைய எல்லா முன்னேற்றமும் இருக்கும். கல்யாண காரியங்கள், சுப காரியங்கள், பெண் சார்ந்த பெண் வர்க்கம் ரொம்ப அருமையாக இருக்கும். தனுசில் இருக்கும் குரு 6 8 10 பார்க்கிறார். ஆறுகள் எதிரிகளை வீழ்த்தும், கடனை நீக்கும். கடன், எதிரி, எனிமிகள். அடுத்து கடன், நோய். அடுத்து 8 ஆயுள் நல்லாயிருக்கும். தொழில் சுத்தமாக இருக்கும். நியாயமான தொழிலாக இருக்கும். நியாயமான சம்பாத்தியம். விருச்சகத்தில் குரு வரும்போது 5 7 9. 5 என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். குழந்தைகளை சொல்வது. குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யும் அத்தனை முயற்சிகளும் வெற்றி. படிப்பிலிருந்து அவங்களுக்கு என்ன செலவு செஞ்சாலும் அது வெற்றி முகமே. அடுத்து லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நாம் சந்திக்கும் வாடிக்கையாளர்கள், பழகும் நண்பர்கள் அத்தனை பேரும் 7 சுபிட்சமாக இருக்கும். 9 அப்பயே சொல்லிட்டேன். ரெண்டாவது லாங் ட்ராவல். ஏதாவது உங்களுக்கு ஒரு லாங் தொலைதூர பயணம் இருக்கலாம். அது சுபமான பயணமாக இருக்கும். உங்கள் வியாபாரத்துக்காக போகலாம், அல்லது ஒரு ட்ராவல், ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக போகலாம். ஒரு தொலைதூர பயணம் இந்த ஆண்டில் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து சனி 4 8 11 பிக்சட் அசட்ஸ் குவியும். கடன் வாங்கி வந்தாலும் அது குவியும். 8 இந்த டெத் கிளைம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 11 லாபஸ்தானம், கொட்டு கொட்டுன்னு பிஸ்னஸ் கொட்டும். ஏற்கனவே தொழில் டாப்பாக இருக்கும், தொழில் நல்லா இருந்தால் 11 நல்லாயிருக்கும். அடுத்து ராகு கேது, 2இல் ராகு 8இல் கேது, 2இல் ராகு மிதுனம். அது இருக்கக்கூடிய நல்ல, அதாவது என்னன்னு சொல்கிறது, ராகுக்கு மிதுனம் வந்து சூப்பர் இடம், பார்வை வந்து அப்படி இருக்குது. இப்போ இங்கே கேது இங்கே இருக்கார், ராகு அங்கே இருக்கார். ஸோ 2லையும் 8லையும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். தனம், வாக்கு, the source of income சொல்கிறாங்களே அதெல்லாம். 8 என்பது உங்களுக்கு ஆயுள் நல்லா கெட்டியாக கொடுத்து உங்களை வச்சுக்கிடும். மொத்தத்தில் கண்படக்கூடிய ராசி. மற்றவர்களிடம் உங்கள் பெருமைகளை சொல்லி பீத்தாதீர்கள். மற்றவர்கள் உங்களை பொறாமைப்படும் அளவுக்கு எதையாவது அவர்கள்ட்ட தகவல் பரிமாற்றம் செய்யாதீர்கள். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு இருங்க, கொட்டிக்கிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.